ஆ எல்லாம் வந்தாச்சு, பார்த்தாச்சு, போயாச்சு.
அலுவலகம் திறப்பு அன்னைக்கு அவ்வளவு காவல்துறை வந்திருக்கு, அவ்வளவு தேர்தல் அதிகாரிகள் வந்திருக்காங்க, ஃபயர் சர்வீஸ்ல இருந்து எல்லாரும் வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க.
பிறகு ஒவ்வொரு தடவையும் வந்து ஒவ்வொரு அதிகாரியா ஒவ்வொரு அதிகாரியா வந்து வந்து பார்த்து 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 பார்த்து
டெய்லி வராங்க. இன்னைக்கு தான் திறந்துருக்கிறது தெரியுது போல.
ஆ
இன்னைக்கு அவன் பதினஞ்சு பஸ்ல போயிருக்கான். நாங்க எழுநூறு பேர் தான் போயிருக்கோம்.
நீங்க ஆயிரம் பேர் போனீங்கன்னா பிறகு
நீங்க எங்களுக்கு போன் பண்ணி கேட்கிய கேட்டாரு, என்ன நீங்க நூறு பேர் சொல்லிட்டு எழுநூறு பேர் வந்திருக்கீங்க, பதினஞ்சு பஸ்ல வந்தானே கேட்டியான்னு கேட்டேன்.
ஆ
நீ பேசுறத பதினஞ்சு வச்சிருக்கேன்னு சொல்லியிருக்கேன்.
அந்த ஸ்டேஜ் பக்கத்துல பைசா கொடுத்துருக்கானுங்க. சட்டையை கொடுத்துருந்தா காட்டி
அந்த வாசல்ல நின்று நூறு நூறு ரூபா கொடுத்துட்டு இருக்கான், ஐநூறு ஐநூறு கொடுத்துட்டு இருக்கான்.
இல்ல, அதான் அதான் இது பண்ண முடியுமா?
காலையில இருந்து ரூபா கொடுத்துட்டு இருக்கான்.
நீங்களும் எங்க அண்ணன் தான், வேற ஒண்ணும்
கேட்ட நாள் இல்ல ஒரு கூத்து ஓடுக்கும்.
ஒவ்வொரு ஊரே காலி பண்ணிட்டு ஒவ்வொரு ஒரு ஊரே காலி பண்ணி பொம்பளையாளுக்கு முந்நூறு ரூபா இருநூறு ரூபான்னு கொடுத்து கூட்டிட்டு வராங்களே திமுகவுல இருந்து என்ன செய்யலாம்?
டாஸ்மாக்கு காசு
யார் எங்களுக்கா?
எல்லாத்தையும் அவங்க இதையும் எடுங்க போட்டோ. அவங்க அவங்க மட்டும் எடுக்க வேண்டாம், நம்மளும் எடுப்போம். எடுங்க, எல்லாத்தையும் எடுங்க.
ஏ நாங்க வந்து நிக்கிறது வந்து உங்களுக்கு சேர்த்து தானே நின்னுகிட்டு இருக்கோம் இங்க கிடந்து.
இது அலுவலகம், கட்சி அலுவலகம்.
அலுவலகம் ஆனால் ஆன்லைன் அப்ளை பண்ணியாச்சு, அது எல்லாமே.
நீங்க ஏடிஎம்கேக்கு அலுவலகம் இருக்கா இல்லையா? இது காரியாலயம் கிடையாது, கட்சி அலுவலகம்.
இதுல வந்து வேட்பாளர் படமும் போடல.
நாடாளுமன்ற கட்சி, நாடாளுமன்ற தொகுதி தேர்தல் அலுவலகம் போடுங்க.
நீங்க நல்லா பாத்தீங்கன்னா தெரியும். இது வந்து எங்களுடைய தேர்தல், எங்களுடைய அலுவலகம்.
அலுவலகம் தேர்தல் அலுவலகம் நாடாளுமன்ற தொகுதி அலுவலகம்.
இது தேர்தல் அலுவலர், தேர்தல் முடிஞ்ச பிறகு எங்களுக்கு இது அலுவலகமா தான்.
நாங்க காரியாலயம் போடல, இன்னும் டிக்ளேர் பண்ணி வேட்பாளர் டிக்ளேர் பண்ணி காரியாலயம் போடல. இன்னும் சமூக அந்த இவங்களுக்குலாம் அலுவலகம் வச்சிருக்காங்க. நீங்க நான் என்ன சொல்றேன், அவங்களுக்கு பெர்மனன்ட் அலுவலகம் இருக்குல்ல, அந்த மாதிரி இது ஒரு அலுவலகம்.
இது வந்து நாளை விட
நீங்க காரியாலய அல- ஆ, காரியாலய அனுமதி வந்து நீங்க போங்க, ஓட்டப்படாத தொகுதியில இருக்குது. நீங்க அங்க போட்டு பாருங்க, கிழக்கு ஒன்றியத்துல காரியாலய அலுவலகம் அந்த காரியாலயத்துக்கு கொடுத்துருக்கோம்.
நாங்கள் அதையும் வாங்கி வச்சிட்டோம்.
எதுவுமே சட்டத்துக்கு உட்பட்டு தான் நாமளும் தமிழர் கட்சி பிள்ளைகள் செய்யுமே ஒழிய எதையுமே சட்டத்தை மீற மாட்டோம்.
அண்ணே, நாங்க வந்து எதுவுமே இங்க பாருங்க, எதுலையுமே சட்டத்துக்கு உட்பட்டு நடப்போம், மீறி எதுவுமே நடக்க மாட்டோம்.
உங்களுக்கு முழு ஒத்துழைப்பு.
ஆனா இதே நியாயம் தர்மத்தை வந்து எல்லா கட்சிகளுக்கும் நீங்க பார்த்தா அது ரைட். எங்களுக்கு அதை செய்யறதுதான் தவறுறீங்க நீங்க.
எங்க போயிருக்காங்களோ தெரியல.
சிவிஜின்னு ஒரு ஆப் வச்சிருக்காங்க.
உண்மையிலே நீங்க நடவடிக்கை எடுக்கிறதா
சரி,
இருங்க இருங்க
இருந்தா
இல்ல சொல்லுங்க.
இருங்க இருங்க இருங்க.
இல்ல இல்ல ஒரு நிமிஷம்.
அதுல அப்ளை பண்ணிருக்கோம்.
ஆ.
கம்ப்ளைண்ட்டுக்கு நாங்க பதில் கொடுக்கணும், வேற ஒண்ணு இல்லை. நாங்க அப்ளை பண்ணிருக்கோம் சார், அவங்க தான் எங்களுக்கு வந்து கொடுக்கணும்.
என்ன என்ன மாதிரி கம்ப்ளைண்ட் இது? என்ன மாதிரி கம்ப்ளைண்ட்? இல்ல, நாங்க அந்த சிலை இருக்குன்னு கம்ப்ளைண்ட் பண்றோம், தூக்கிறோம்.
உண்மைதான் சார், நாங்க மறுக்கவே இல்லை.
கலைஞர் கலைஞர் சிலை இருக்கு தூக்கிறீங்களா?
இல்ல, நாங்க உண்மைதான் மறுக்கல.
பத்து கம்ப்ளைண்ட் பண்றோம், சிலையை
இல்ல அவங்க
அவங்க எத்தனையோ இடத்துல
தூக்கிறீங்களா? என்னைக்கு
இல்ல இல்ல ஒரு நிமிஷம். அவங்க
கொடுக்குறாங்க, நாங்க
தூக்குனாங்க?
என்ன சொல்றாங்க, அந்த ஆப்ல
வீடியோவோட போடுறோம்.
இல்ல, கலைஞர்
என்ன கம்ப்ளைண்ட் வருதோ அவங்க
என்ன கம்ப்ளைண்ட் வந்திருக்கு?
சிலை இருக்கு மூடி தூக்கிறீங்களா?
ரியாக்ஷன் எடுக்காங்கல்ல.
திருட்டு போய் சிலையெல்லாம் வச்சிருக்காங்க.
கடந்த ஒவ்வொரு தேர்தலையும் பத்து பதினஞ்சு இருபது கம்ப்ளைண்ட் நாங்க அப்பப்ப பார்த்து பார்த்து எடுத்து போடுறோம்.
ரெண்டு நாளைக்கு முன்னாடி கனிமொழி
ஒரு கம்ப்ளைண்ட் வர்றதில்ல சார்.
அதுல நின்னு நான் இந்த வேன்ல எவ்வளவு காசு கொடுக்காங்கன்னு பாருங்க.
கருணாநிதி சிலையில தேர்தல் விதிமுறையை மீறி மாலை அணிவிச்சாங்களா இல்லையா? தேர்தல் நடத்தும் அதிகாரிகள் அவர்கள் மேல குற்ற பின்னணி வழக்கு பதிவு செய்யப்பட்டதா இருக்கா?
இல்ல, தேர்தல் ரெண்டு நாளைக்கு முன்னால கலைஞர் சிலையில மாலை போட்டாங்க. வழக்கு எதுவும் போட்டீங்களா? வழக்கு போட்டீங்களா?
வழக்கு பதியப்பட்டதா இல்லையா?
தேர்தல் ஆணையம் வீடியோ காட்டுறேன், வீடியோ காட்டுறேன். வழக்கு போட்டீங்களா?
அது மட்டும் இல்ல, கனிமொழி எட்டயபுரத்துல சுவர் விளம்பரம் இன்னும் இருக்கு.
சிலையை தூக்கிறீங்களா?
அந்த சுவர் விளம்பரத்தை முதல்ல அழிக்க சொல்லுங்க.
கொடுத்தா கொடுக்கலாம். அந்த சிலையை தூக்க சொல்லுங்க முதல்ல, சிலையை தூக்க சொல்லுங்க.
எட்டயபுரத்துல சுவர் விளம்பரங்கள் இன்னும் இருக்கு கனிமொழி, அதை அழிக்க சொல்லுங்க. தேர்தல் விதிமுறைய முள் முள்ள மீறுறது வந்து கனிமொழி. கனிமொழியை முதல்ல அவங்க வந்து தேர்தலுக்கு உட்பட்டு நடத்தைக்கு உட்பட்டு நடக்க சொல்லுங்க.
அந்த வருது பாருங்க,
அப்புறம் வந்து இல்லைங்க.
இந்த போது பாருங்க, இதை என்ன பண்ணுவீங்க?
அந்த வருது.
ஏன்னா அந்த வேலை மாட்டேன்.
இதை
இதை மாறிங்க, இதை மாறிங்க, இப்போ இதை மாறிங்க.
எங்க போது மாறீங்க? எங்க போயிருக்காரு?
எத்தனை வாட்டி கேளுங்க. இல்ல இல்ல
மாறீங்க பாப்பா. நீங்க எங்க மேல
கேளுங்க முதல்ல.
மேல பேர் என்ன சார் போட்டிருக்கு?
மேல என்ன பேர் முன்னாடி எழுதி
கேளுங்க.
இப்படி மாறி மாறி மாறி
முன்னாடி எழுதி ஓட்டிருக்கான். அதை எப்படி
அப்ப நாங்க ரெக்கார்ட் பண்ணாம நாங்க இப்ப ரெக்கார்ட் பண்ணாம இருக்கணுமா சார்? நியாயம் நியாயமா பேசுங்க. எந்த அதிகாரியும் உங்க கடமையை செய்யுங்க முதல்ல.
காசு கொடுத்து கூட்டு போறேன்.
நாங்க சொல்றோம் சார், நீங்க உங்க வேலை மாறிங்க சார்.
சார் நீங்க
நாங்க காட்டி கொடுக்கோம் சார்.
எல்லாமே
நீங்க எங்க ரெக்கார்டு மறிங்க, மறிங்க சார். சார் மறிங்க, மறிங்க சார்.
நீங்க நீங்க வண்டியை மாறீங்க. நீங்க நானும் சொல்றேன், நீங்க நீங்க இன்னைக்கு ஏறிங்க.
முதல்ல போற வண்டி அவ்வளவு மறிங்க. மறிச்சு கேளுங்க முதல்ல.
அண்ணே, ஏடிக்கு ஏடிக்கு கூட்டத்துக்கு இன்னைக்கு இங்க இருங்க.
மறிச்சு கேளுங்க சார்.
எத்தனை மைக்கு, எத்தனை மைக்குக்கு எத்தனை ஆளுக்கு நான் அளவு கொடுத்துருக்கேன் அதை கேட்டுருமா?
மறிச்சு கேளுங்க முதல்ல. மறிச்சு கேளுங்க முதல்ல.
இல்ல அதை கேட்டுருலாமா?
சரி வாங்க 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 வாங்க.
நாங்க வாரோம், நாங்க வண்டியை மாறீங்க.
முதல்ல எல்லாத்தையும் பண்ணிட்டு வாங்க வாங்க வாங்க. எல்லாத்தையும் பண்ணிட்டு வாங்க. வா. வாங்க வாங்க. ரெக்கார்டு பண்றாங்க நம்மள.
போட்டு சும்மா இருக்கிறவனை போட்டு சொரிஞ்சு
அரசியல் சட்டத்துக்கு உட்பட்டு நீங்க காவல்துறையும் அதுக்கு தகுந்தாப்புல அரசு அரசியல் அதிகாரிகள் நடந்துக்குவாங்க.
சார், ஒரு ஒருத்தரும் நூறு நூறு ரூபா நாங்க போட்டு நாங்க செலவு பண்றோம்.
நாங்களும் அதுக்கு நடந்துக்கிடுவோம் சரியா.
ஐயா எலெக்ஷனுக்கு எங்களோட
அரசு அரசியலும் அரசு அதிகாரிகளும் திமுகவுக்கு ஒரு ஜனநாயகம், நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளுக்கு ஒரு ஜனநாயகம் ஒன்றும் கிடையாது.
லஞ்சம் வாங்கிட்டு செலவு பண்ணல.
எவ்வளவு டிசிப்ளினா நாங்களே டிராபிக்கை கிளீன் பண்ண ஆள் வச்சு இருபத்தஞ்சு பேர் டிராபிக்கை கிளீன் பண்ணியிருக்காங்க.
பத்து பைசாக்கு வேலை பார்த்து நாங்க செலவு பண்றோம். வண்டிக்கு பெட்ரோல் போட்டாலும்
அன்னைக்கு ஏதாவது டிபார்ட்மெண்ட்டுக்கு இடைஞ்சல் கொடுத்துருக்கோமா?
இதுலயே நின்னுங்க, இதுலயே நின்னுங்க.
எவ்வளோ டீசெண்டாக பேசி எவ்வளோ எல்லாம் இன்ன வரைக்கும் சாப்பிடாம இருக்கிறது.
எத்தனை வண்டி போகுதுன்னு பாருங்க. எத்தனை வண்டி போதோ அத்தனை வண்டி பாருங்க.
யார்ட்டையும் காசு இல்லை. இங்க பாருங்க, யார்ட்டும் உணர்வு பூர்வமாக நிற்க தமிழங்கிற ஒரு உணர்வு.
எழுத்து பூர்வமா இப்ப கம்ப்ளைண்ட் தந்துடும். இந்த வரும் வண்டி வருதுன்னு சொல்லி என்ன
எழுத்து போ, இங்க பாருங்க, எத்தனை வண்டி வருதோ எழுத்து பூர்வமா எல்லாம் நிறுத்தி மாறீங்க.
எழுத்து பூர்வமா இப்ப கம்ப்ளைண்ட் தரோம்.
ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து நம்ம எட்டயபுரம் ரோட்ல உள்ள கருணாநிதி சிலைக்கு தான் மாலை போட்டு கனிமொழி பிரச்சாரத்தை தொடங்கியிருக்காப்ல. எப்படி ஒரு தனி கட்சியில உள்ள ஒரு தலைவருடைய சிலை எப்படி திறந்திருக்கலாம்? அது மூடப்பட்டு இருக்கணுமா இல்லையா? எல்லாமே தேர்தல் விதிமுறைக்கு அப்பாற்பட்டு செஞ்ச கனிமொழி மேல எத்தனை வழக்கு இந்த தேர்தல் அதிகாரி வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. நாம் தமிழர் கட்சியை கேட்கறதுக்கு என்ன அதிகாரம் இருக்கு, என்ன வரமுறை இருக்கு அவங்களுக்கு கேட்கறதுக்கு? எந்த இது இல்ல. ஒரு ஊரே காலி பண்ணி இருநூறு முன்னூறு கூப்பிட்டு வச்சு மக்களை எல்லாத்தையும் கூட்டி போயிட்டு இருக்காங்க அவங்க.